நான் கங்கா, முப்பத்திரண்டு வயது, மதுரையின் மண்ணில் பிறந்து வளர்ந்தவள். என் கருத்த கண்கள், நீளமான கருமை கூந்தல், மென்மையான புன்னகை இவை எல்லாம் என் கணவர் கார்த்திக்கின் இதயத்தை முதல் பார்வையில் திருடியவை. எம் ஏ தமிழ் இலக்கியம் படித்தவள் நான். ஆனால் இப்போது திருச்சியில் பசுமையான தோட்டத்துடன் கூடிய எங்கள் அமைதியான வீட்டில் இல்லத்தரசியாக இருக்கிறேன். என் உலகம் கார்த்திக், முப்பத்தாறு வயது, மென்பொருள் பொறியாளர், உயரமான தோற்றம், நேர்மையான புன்னகையுடன் எங்கள் ஐந்து வயது மகள் அனு, அவளது கலகலப்பான சிரிப்பால் என் மனதை குளிர்விக்கும் குழந்தை, மாமியார் பார்வதி மற்றும் வேலைக்காரன் சிவாவை சுற்றி நகர்ந்தது. ஆனால் ஒரு மாலை ஒரு மறைவான உண்மை என் மனதை உடைத்து என் இதயத்தில் என்றும் ஒரு கனமான காயத்தை விட்டுச் சென்றது. என் மாமியார் பார்வதி, ஐம்பத்தெட்டு வயது, ஒரு கம்பீரமான பெண்மணி. அவரது வெள்ளி நிற முடி மல்லிகைப்பூ மாலையால் அலங்கரிக்கப்பட்டு ஒரு ராணியின் அழகை நினைவூட்டும். அவரது கூர்மையான கண்கள் மனிதர்களின் மனதை படிக்கும் ஆழமான பார்வையை பிரதிபலிக்கும். மெலிந்த உருவம், பட்டுச் சேலையில் தங்க வளையல்களின் மெல்லிய ஒளியுடன் அவர் எங்கள் குடும்பத்தின் மாண்பை உயர்த்துபவர் என்று நினைத்தேன். ஒரு முன்னாள் பள்ளி ஆசிரியையாக அவரது ஒழுங்கு, கம்பீரம் எல்லோரையும் ஈர்க்கும். காலையில் தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும்போது அவர் மெல்லிய புன்னகையுடன் பறவைகளின் குரலை ரசிப்பார். பகவத்கீதையை படிக்கும்போது அவரது முகத்தில் ஒரு ஆழமான அமைதி தெரியும். மாலையில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி மந்திரங்களை முணுமுணுப்பார். ஆனால் சமீப காலமாக அவர் தனிமையை தேடுவதை கவனித்தேன். தோட்டத்தின் பின்புறத்தில் மாமரத்தின் நிழலில் அவர் தனியாக உட்கார்ந்து ஏதோ ஒரு துக்கத்தில் மூழ்கியிருப்பார். அக்கம்பக்கத்து பெண்களுடன் பேசுவது குறைந்து அவரது மௌனம் என் மனதில் ஒரு கேள்விக்குறியை உருவாக்கியது. சிவா, இருபத்தெட்டு வயது, மதுரையைச் சேர்ந்தவன். அவனது கருத்த தோல், உயரமான, வலுவான உருவம் மற்றும் அமைதியான புன்னகை அவனை ஒரு நம்பிக்கையான உழைப்பாளியாக காட்டியது. அவனது கண்கள் ஒரு மர்மத்தை மறைப்பது போல, ஆனால் ஒரு விசித்திரமான மென்மையை மறைத்து வைத்திருந்தன. கரடுமுரடான கைகள் உழைப்பின் கதையை சொல்லும். பத்தாம் வகுப்பு வரை படித்தவன் அவன் எங்கள் வீட்டில் நான்கு ஆண்டுகளாக வேலை செய்தான்.
அவனது அமைதியான பேச்சு, வேலையில் திறமை எங்களை எல்லாம் கவர்ந்தது. காலையில் வீட்டை சுத்தம் செய்யும்போது அவன் மெல்லிய பாடல்களை முணுமுணுப்பான். தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும்போது அவன் முகத்தில் ஒரு அமைதி தெரியும். ஆனால் அவன் அடிக்கடி தோட்டத்தின் பின்புறத்தில் மரங்களின் நிழலில் உட்கார்ந்து ஏதோ ஒரு சிந்தனையில் மூழ்குவான். அவனது பார்வையில் ஒரு மறைவான உணர்ச்சி இருப்பதை நான் பின்னர் உணர்ந்தேன். சமீப மாதங்களாக பார்வதி அம்மாவும் சிவாவும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதை கவனித்தேன். முதலில் அது வேலை பற்றிய உரையாடல் என்று நினைத்தேன். ஆனால் அவர்களின் சந்திப்புகள் மறைவாக நீண்ட நேரமாக மாறின. பின்புற தோட்டத்தில் பெரிய மாமரத்தின் நிழலில் அவர்கள் மணிக்கணக்கில் பேசுவார்கள். பார்வதி அம்மாவின் முகத்தில் அவரது கம்பீரம் மறைந்து ஒரு இளமையான, குற்ற உணர்வு கலந்த சிரிப்பு தோன்றும். சிவாவின் குரல் பொதுவாக அமைதியாக இருக்கும், ஆனால் அவர்களின் உரையாடல்களில் ஒரு நெருக்கமான, மென்மையான தொனி இருக்கும். ஒரு முறை மாலை வெயில் மறையும் நேரத்தில் நான் சமையலறையில் இருந்தபோது அவர்கள் தோட்டத்தில் பேசுவதை கவனித்தேன். பார்வதி அம்மா தன் பட்டுச் சேலையை சரி செய்தபடி, நீ இப்படி பேசினால் என்னால் மறுக்க முடியாது சிவா என்று மெல்லிய குரலில் சொன்னார். அவர் குரலில் ஒரு தயக்கம், ஆனால் ஒரு ஆழமான உணர்ச்சி இருந்தது. சிவா ஒரு குறும்பு சிரிப்புடன், அம்மா, இது நமக்கு மட்டும் தெரிந்த ரகசியம் என்று பதிலளித்தான். அவர்களின் சிரிப்பு, கைகளின் மெல்லிய தொடுதல்கள், மறைவான பார்வைகள் எல்லாம் என் மனதில் ஒரு சந்தேகத்தை விதைத்தன. அவர்கள் பேச்சு சாதாரணமாக தொடங்கி மெல்ல மெல்ல நெருக்கமான உரையாடலாக மாறுவதை நான் கவனித்தேன். ஒருமுறை அவர்கள் தோட்டத்தில் உட்கார்ந்து மாலை பறவைகளின் குரலை கேட்டபடி ஒருவரையொருவர் பார்த்து சிரித்தனர். அந்த சிரிப்பில் ஒரு தவறான நெருக்கம் இருப்பதை என் மனம் உணர்ந்தது. அந்த மாலை கார்த்திக் வேலைக்கு சென்றிருந்தார். அனு பூங்காவில் தன் தோழிகளுடன் விளையாட சென்றிருந்தாள். வீடு அமைதியாக இருந்தது, ஆனால் என் மனம் அமைதியற்றது. தோட்டத்தில் இருந்து மெல்லிய சத்தம் கேட்டது. என் இதயம் படபடத்தது. ஒரு பயமும் ஆர்வமும் கலந்த உணர்வுடன் நான் பின்புற கதவை மெதுவாக திறந்து பார்த்தேன். மாமரத்தின் நிழலில் பார்வதி அம்மாவும் சிவாவும் நின்றிருந்தனர். அவர்களின் பேச்சு மெல்லிய தொடுதலாக மாறியது. பார்வதி அம்மாவின் கைகள் சிவாவின் தோளை மென்மையாக தொட்டன. சிவா ஒரு மெல்லிய புன்னகையுடன் அவர் கையை பிடித்து அவரை நெருக்கமாக இழுத்தான்.
அவர்களின் நெருக்கம் ஒரு தகாத உறவின் எல்லைக்கு செல்வதை நான் கண்டேன். என் இதயம் உடைந்தது. கால்கள் நடுங்கின. கண்ணீர் என் கண்களை மறைத்தது. என் மாமியார் எங்கள் குடும்பத்தின் மாண்பை காப்பவர் என்று நினைத்தவர் இப்படி ஒரு செயலில் ஈடுபடுவாரா? சிவா எங்கள் நம்பிக்கையை பெற்றவன் இப்படி துரோகம் செய்வானா? என் மனம் கதறியது. நான் அங்கேயே உறைந்து நின்றேன். என் உலகம் தகர்ந்து போனது போல உணர்ந்தேன். அந்த இரவு நான் தூங்கவே இல்லை. அவர்களின் முகங்கள், அந்த மறைவான சந்திப்பு என் மனதில் திரும்ப திரும்ப வந்தன. கார்த்திக்கின் நேர்மையான புன்னகையை நினைத்தபோது என் இதயம் கனத்தது. அனுவின் அப்பாவி சிரிப்பை நினைத்தபோது என் கண்கள் கண்ணீரால் நனைந்தன. இதை கார்த்திக்கிடம் சொல்லலாமா? அவர் இதை எப்படி எடுத்துக்கொள்வார்? எங்கள் குடும்பம் உடையுமா? அனுவின் சிரிப்பை, அவளது அப்பாவித்தனத்தை நான் எப்படி காக்க முடியும்? இந்த ரகசியத்தை என் மனதில் புதைத்து மௌனமாக இருக்க முடியுமா? ஒவ்வொரு இரவும் என் மனதில் ஒரு புயல். அனு என் மடியில் தூங்கும்போது அவளது மெல்லிய மூச்சு என் மனதை ஆறுதல் செய்ய முயன்றது. ஆனால் அந்த மாமரத்தின் நிழல், அந்த துரோகம் என்னை துரத்தியது. ஒரு வாரம் கழித்து நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். என் மனதின் கனத்தை தாங்க முடியாமல் பார்வதி அம்மாவை தனியாக அழைத்தேன். அம்மா, நான் உங்களையும் சிவாவையும் தோட்டத்தில் பார்த்தேன். இது எங்கள் குடும்பத்திற்கு தவறு. இதை முடித்து விடுங்கள், இல்லையெனில் நான் கார்த்திக்கிடம் சொல்ல வேண்டியிருக்கும் என்றேன். என் குரல் நடுங்கியது, ஆனால் உறுதியாக இருந்தது. அவரது கண்களில் அதிர்ச்சி, பின்னர் ஒரு ஆழமான குற்ற உணர்வு தெரிந்தது. அவர் மௌனமாக தலையை குனிந்தார். அவரது கண்களில் ஒரு துளி கண்ணீர் மின்னியது. அந்த மௌனத்தில் ஒரு ஒப்புதல் இருந்தது. சிவாவை வீட்டை விட்டு அனுப்ப முடிவு செய்யப்பட்டது. அவன் ஒரு மௌன புன்னகையுடன் எந்த கேள்வியும் கேட்காமல் சென்று விட்டான். பார்வதி அம்மா அதற்கு பிறகு மிகவும் அமைதியாகி விட்டார். அவரது முகத்தில் அந்த இளமையான சிரிப்பு மறைந்து ஒரு கனமான மௌனம் குடியேறியது. நான் இந்த உண்மையை கார்த்திக்கிடம் சொல்லவில்லை. அணுவின் புன்னகை, எங்கள் குடும்பத்தின் அமைதி இவற்றை காக்க நான் இந்த ரகசியத்தை என் மனதில் புதைத்தேன். ஆனால் அந்த மாலை, அந்த மாமரத்தின் நிழல் என் மனதை என்றும் விடாது. ஒவ்வொரு முறை தோட்டத்திற்கு செல்லும்போதும் அந்த மரத்தை பார்க்கும்போதும் என் இதயம் கனத்து கண்கள் கலங்குகின்றன.
இந்த கதையில் நான் ஒரு பெண்ணாக, மனைவியாக, மருமகளாக என் குடும்பத்தின் மரியாதையை காக்க போராடினேன். பார்வதி ஒரு மாண்பு மிக்க பெண்ணாக தோன்றியவர் தனிமையின் பலவீனத்தில் தவறு செய்தார். சிவா நம்பிக்கையை பெற்றவன் துரோகத்தின் பாதையை தேர்ந்தெடுத்தான். இவர்களின் செயல்கள் ஒரு குடும்பத்தின் அமைதியை குலைத்தன. இந்த கதை நம்மை சுற்றியுள்ளவர்களின் நடவடிக்கைகளை கவனிக்கவும், குடும்ப உறவுகளில் நம்பிக்கையையும் நேர்மையையும் பேணவும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. தவறுகள் நடந்தாலும் மன்னிப்பு, மறைத்தல் அல்லது உண்மையை எதிர்கொள்ளுதல், எந்த முடிவு எடுத்தாலும் அதன் பின்விளைவுகளை தாங்கும் மன உறுதி நமக்கு தேவை. குடும்பம், நம்பிக்கை, மரியாதை இவற்றை காப்பது ஒவ்வொருவரின் பொறுப்பு.